Bharath நடித்து மொக்க வாங்கிய ஐந்து படங்கள். ஆக்டர் பரத் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகர். தமிழ் சினிமாவில் எவ்வளவோ படங்களில் நடிச்சிருக்காரு. நடித்த படங்களில் ஹிட்டான படங்களும் சூப்பர் ஹிட்டான படங்களும் லிஸ்ட்டில் உண்டு. பட் என்னதான் ஹிட் சூப்பர் ஹிட்னு கொடுத்தாலும் இவரோட ஆக்டில் சில பல மொக்கையான படங்களும் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் ஆறுமுகம் சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணி கூல் ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் ஆறுமுகம். பரத், பிரியாமணி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் மோசமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாலையும் இந்த படம் பரத்தோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ பரத் நடித்த மொக்க படத்தில் இந்த ஆறுமுகமும் ஒன்று. அப்புறம் பொட்டு வடிவுடையான் டைரக்ட் பண்ணி சலோம் ஸ்டுடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் பொட்டு. பரத், நமிதா, இனியா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. அம்ரீஷ் கணேஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஒரு ஹாரர் காமெடி ஃபில்மாக எடுக்கப்பட்டு சரியாக ஒர்க் அவுட் ஆகாமல் பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான அடி வாங்குச்சு. ஸோ பரத் நடித்த மொக்க படத்தில் இந்த பொட்டும் ஒன்று. அப்புறம் நடுவன் சரண்குமார் டைரக்ட் பண்ணி கியூ என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஓடிடியில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் நடுவன். பரத், அபர்ணா, கோகுல் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தரண்குமார் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினால படம் ஃபேன்ஸ் மத்தியில் மோசமான ரிவ்யூஸும் வாங்கி பரத்தோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துடுச்சு இந்த நடுவன். ஸோ பரத் நடித்த மொக்க படத்தில் இந்த நடுவனும் ஒன்று. அப்புறம் last six hours Sunishkumar direct பண்ணி லேசிகேட் ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் லாஸ்ட் சிக்ஸ் ஹவர்ஸ். பரத், அதில் இப்ராஹிம், அனுமோகன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கைலாஷ் மேனன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் மோசமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாலையும் பரத்தோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்லேயே சேர்ந்துருச்சு. ஸோ பரத் நடித்த மொக்க படத்தில் இந்த லாஸ்ட் சிக்ஸ் ஹவர்ஸும் ஒன்று. அப்புறம் Once Upon a Time in Madras Prashanth Murugan direct பண்ணி ஃப்ரைடே ஃபிலிம் ஃபேக்டரி ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் Once Upon a Time in Madras. Bharath, Shaan, Abirami, Anjali Nair மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜோஸ் ஃப்ராங்க்லின் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட கதைக்களம் சுமாராகவே இருந்தாலுமே பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான அடி வாங்கி பரத்தோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ பரத் நடித்த மொக்க படத்தில் இந்த Once Upon a Time in மெட்ராஸும் ஒன்று. ஸோ இப்படி இங்கே நம்ம சொன்ன ஐந்து படங்களுமே பரத் ஆக்டில் வந்த மொக்க படங்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது படம் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.